யோவான் நற்செய்தி முதல் அதிகாரம் பதினான்காவது இறைவசனத்திலே அவருடைய நிறைவிலிருந்து நாம் எல்லோருமே நிறைவாக பெற்றுக்கொள்கிறோம். கடவுள் நமக்கு நிறைந்த ஆசியை கொடுக்கிறார். கடவுள் நமக்கு தாராளமாக அள்ளி கொடுக்கிறார். இந்த நிகழ்வை ஒவ்வொரு முறையும் நான் சொல்கிற வேளையில் கடந்த காலங்களில் பங்கு மக்களுக்கு ஒரு நிகழ்வை சொல்லிக் கொடுப்பேன். நாம் உணர வேண்டும், ஆண்டவர் எவ்வளவு தூரம் நம்மை அன்பு செய்கிறார் என சொல்லி. நாம் பாவிகளாக இருந்த பொழுது கூட கடவுள் நம்மை அன்பு செய்தார் என்பதை இன்னும் நாம் புரிந்து கொள்ள வேண்டுமானால் அதற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு, இயேசுவை கல்வாரி சிகரத்தில் சிலுவையில் அறைகிறார்கள். முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்ததுதான், எந்த விவிலியமோ அல்லது விவிலிய பேராசிரியர் சொல்லிக் கொடுத்தது கிடையாது. எங்களுடைய முன்னோர்கள், பெரியவர்கள், வயதானவர்கள் மறைக்கல்வி வழியாக சொல்லிக் கொடுத்த பாடம்தான் இது. கல்வாரி சிகரத்தில் இயேசுவை சிலுவையில் அறைந்து தொங்க விடுகிறார்கள். அவர் இறந்தாரா இல்லையா என்பதை நாம் நிரூபிக்க வேண்டிய தருணம். எனவே சேவகன் ஒருவனிடம் ஒரு ஈட்டியை கொடுத்து அவர் விலாவை குத்து, இவன் இறந்தானா இல்லையா என பரிசோதித்து விடு என சொல்கிறார். அந்த சேவகன் ஒற்றை கண்ணுடையவன். அவன் ஒற்றை கண்ணுடையவன். அவன் தன்னுடைய ஈட்டியை எடுத்து இயேசுவின் விலாவை குத்திய பொழுது அந்த விலாவிலிருந்து தண்ணீரும் இரத்தமும் வடிய அந்த துளியானது அவன் கண்களில் விழ அவனுடைய கண்கள் பார்வை பெற்றுவிட்டது. மரணத்தின் உச்சத்தில் அகோரமான அந்த கோலத்தில் கல்வாரி சிகரமதில் இயேசு கிடக்க அவன் ஈட்டியால் குத்திய பொழுது அதிலிருந்து வடிந்த இரத்தமும் தண்ணீரும் பார்வையை குன்றி அவனுடைய கண்களில் விழ ஒற்றை கண்ணுடையவன் பார்வையை பெற்றுக்கொண்டானே. இயேசுவின் அருள் இதுதான். இயேசுனுடைய அன்பு இதுதான். தன்னை ஊடுருவிய குத்தியவனை கூட அவர் கண்ணுற்று பார்த்தார் என சொல்வதை போல பல நேரங்களில் நாம் நினைக்காத ஆசீர்வாதங்களை கடவுள் நமக்கு அருள் போல் பொழிவார். இந்த நம்பிக்கை பெற்றுக்கொள்வோம். நாங்கள் மனம் நொந்து மனவேதனையோடு இந்த திருத்தலத்திலே வந்தோமானால் ஆண்டவர் எங்களை நீ நிறைவாக கடந்து செல் என அனுப்பி வைத்தார் என்ற ஏலியின் ஆசி இன்று உங்களோடு தங்கட்டும். ஆமென்.